பவதாரணியின் 80 லட்சத்தை ஆட்டையை போட்டார். தகாத வார்த்தையில் விளாசிய ilayarajaவின் இரத்த சொந்தம். தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத ஆளுமை இசையமைப்பாளர் ilayarajaவாகத்தான் இருக்க முடியும். ilayarajaவுக்கு முன்பும் பின்பும் என தமிழ் சினிமாவை தரம் பிரிக்கும் அளவிற்கு ஒரு இசை சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருந்தார் ilayaraja. சமீபத்தில் இசையமைப்பாளர் ilayarajaவின் மகளும் யுவன் சங்கர் ராஜா மற்றும் கார்த்திக் ராஜாவின் சகோதரி bavatharani அவர்கள் புற்றுநோய் காரணமாக இயற்கை எய்தினார். தற்போது பவதாரணியின் பெயரை பயன்படுத்தி அவரது கையெழுத்தை போட்டு 80 லட்சம் அளவிற்கு இசையமைப்பாளர் சங்கத்தில் மோசடி நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் மிகுந்த மனவேதனை அடைந்த இசையமைப்பாளர் ilayaraja நேரடியாக மீடியா முன்பு பேச முடியாமல் அவரது தமையனான gangai amaran மூலம் இசையமைப்பாளர் சங்கத்திடம் முறையிட்டு உள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இசையமைப்பாளர் சங்கம் அரை நூற்றாண்டு காலத்திற்கு முன்பாக தோன்றி இசையை தொழிலாக கொண்ட நலிந்த தொழிலாளர்களுக்கு உதவும் வண்ணமும் அவரது கோரிக்கைகளை நிறைவு செய்யும் பொருட்டும் தொடங்கப்பட்டது. சங்கத்தின் கொள்கையின்படி 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தலைவர் தேர்தல் நடத்தப்படும் என்றும் தேவைப்பட்டால் கூட 2 ஆண்டுகள் பதவியை நீட்டித்துக் கொள்ளலாம் என்றும் கூறப்படுகிறது. கொரோனா காலத்தில் லாக்டவுன் காரணமாக கடந்த 2019 இருந்து தனுஷின் திருடா திருடி, விக்ரமின் கிங் முதலான திரைப்படங்களுக்கு இசையமைத்த முன்னணி இசையமைப்பாளர் dhina அவர்கள் இசையமைப்பாளர் சங்க தலைவராக 4 ஆண்டுகள் பதவி வகித்து வருகிறார். இவர் பதவியில் இருக்கும்போதுதான் இசையமைப்பாளர் சங்கத்தில் இடம்பெற்றிருக்கும் தொழிலாளர்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளை வழங்குவதன் பொருட்டு மோசடி நடந்துள்ளது. இதனால் கோபமடைந்த இசையமைப்பாளர்கள் gangai amaran, சபேஷ் முரளி முதலானோர் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது dhina அவர்கள் இனியும் இசையமைப்பாளர் சங்க தலைவர் தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்றும் 80 லட்சத்தை ஆட்டையை போட்டுட்டான் என்றும் காட்டமாகவும் தகாத வார்த்தைகளை பயன்படுத்தியும் கூறி அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளார். ஒவ்வொரு துறையிலும் அதற்கான தலைவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை நியமிப்பது வழக்கம்தான். அந்த வகையில் சினிமாவில் நடிகர் சங்க தலைவர், தயாரிப்பாளர் சங்க தலைவர் போன்ற பதவிகளை கொடுத்து ஒவ்வொருவருக்கும் பொறுப்புகளையும் கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி இசைக்கலைஞர்கள் மொத்தமாக ஓட்டு போட்டு திரைப்பட இசைக்கலைஞர் சங்கத்தில் யாரையாவது ஒருத்தரை வெற்றி பெற வைப்பார்கள். அப்படி சமீப காலமாக இசைக்கலைஞர்கள் சார்பில் தலைவராக இசையமைப்பாளர் dhina பதவியில் இருக்கிறார். மேலும் இதை ஆரம்பிப்பதற்கு முன் இவர்களுடைய ரூல்ஸ் படி ஒருவருக்கு 2 வருட பதவி மட்டுமே நீட்டித்துக் கொள்ள வேண்டும் என்றுதான். ஆனால் இசையமைப்பாளர் dhina அதை கொஞ்சம் கூட காதில் வாங்காமல் தொடர்ந்து 4 வருடமாக பதவியில் இருந்து வருகிறார். அத்துடன் இன்னும் 2 ஆண்டுகள் பதவியில் இருக்க வேண்டும் என்று ஆசையில் சுற்றி வருகிறார். ஏற்கனவே இவர் பதவியில் இருந்த பொழுது கொரோனா காலத்தில் பல மோசடிகளை செய்து போர்ஜரி பண்ணி கையெழுத்துக்களை போட்டு கிட்டத்தட்ட 80 லட்சம் அளவிற்கு பணத்தை சுருட்டியிருக்கிறார். இப்பொழுது வேறு ஒருவர் தலைவராக வந்துவிட்டால் இவருடைய லட்சணம் எல்லாம் தெரிந்துவிடும் என்பதற்காக தொடர்ந்து போட்டியில் நிற்க வேண்டும் என்ற ஆசைப்படுகிறார். இது என்ன அரசியல் கட்சியா? தொடர்ந்து ஒரு ஆளே ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று நினைப்பது எந்த விதத்தில் சரியாகும் என்று இசையமைப்பாளர் மற்றும் இயக்குனர் தயாரிப்பாளராக இருக்கும் gangai amaran தீனாவை பற்றி கொந்தளித்து பேசியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இசைக்கலைஞர்களுக்கு மிகப்பெரிய ஜாம்பவானாக இருந்து அனைத்தையும் கற்றுக் கொடுத்தது ilayaraja தான். அப்படி இருக்கும் பொழுது அவர் சொல்லுக்கும் மதிப்பில்லாமல் dhina நடந்து கொள்வது எங்களால் ஏற்க முடியவில்லை. சமீபத்தில் எங்கள் வீட்டில் துக்க நிகழ்ச்சி ஏற்பட்டதால் அவரால் இதில் கலந்து கொள்ள முடியவில்லை. அதனால் இளையராஜாவின் சார்பாக நான் பேசுகிறேன் என்று gangai amaran இன்று நடக்க இருக்கும் இசை கலைஞர்கள் தேர்தலில் பேசியிருக்கிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.